அதனால தான் இஸ்லாத்திற்குள்ளே ஒருவர் வருகிறார், வெளியே போக மாட்டேங்கிறாரு. தீவிரவாதி, மதவாதி, போர்வாதி, இனவாதி, போயிடாத இஸ்லாத்துக்கு போயிடாத என்றெல்லாம் சொன்னாலும் கூட உள்ளே வந்தவர் வெளியே செல்கிறாரா? குர்ஆனை படித்தவர் அதற்கு பிறகு அந்த போதனையில இருந்து வெறுக்கிறாரா? இறை தூதர் நபிகள் நாயகத்தினுடைய சொல்லை செயலை பார்த்தவர்கள் அதை விட்டு வெறுக்கிறார்களா, அதை நேசிக்கிறார்களா என்று நீங்கள் பார்த்தால் கண்டிப்பாக மிக அற்புதமான மனிதநேயமான அழகான அமைதி மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்று சொல்லி விளங்கக்கூடிய ஒன்றை நீங்கள் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணற்ற போதனைகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அத்தீனு நசிகா, மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவதுதான், பிறருக்கு நலம் செய்வது என்பதுதான் இஸ்லாம், பிறருக்கு உதவி செய்வது என்பதுதான் இஸ்லாம். என்னத்தை கொண்டு போக போற? செத்துட்டா என்ன கிடைக்க போகுது? அமெரிக்கால இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சியில் இருக்கிறார், அழகா சொகுசா இருக்கிறாரு, ஆட்சியிலே தோத்து விட்டார், போக மாட்டேங்கிறார். ஏன்? வயசு 74 ஆகுது, அடுத்த ஆளு ஜெயிச்சிட்டாரு, போக மாட்டேங்கிறாரு. நிரந்தரமா நான் இதிலே இருப்பேன். ஆட்சியினுடைய சுகம், அதிகார சுகம், பொருளாதார சுகம், உலகத்தினுடைய சர்வாதிகாரத்தை ஆளக்கூடிய ஆசை, பேராசை அவனை விட்டு போக மாட்டேங்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் உடைச்சி தகர்க்கிற மாதிரி அழகிய தத்துவங்களை உலகத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். இந்த உலகம் என்பது மூமின்களுக்கு சிறைச்சாலையாக இருக்கிறது. அத்துன்யா சிஜினுல் மூமின் வ ஜன்னத்துல் காஃபிர். இறைவனை நம்பாதவர்களுக்கு சொர்க்கம், இறைவனை நம்பக்கூடியவர்களுக்கு இந்த உலகம் என்பது சிறைச்சாலை. இருக்கும்போது கவனமா வாழ்ந்துக்கோ, கொடுத்து பழகு, ஏழைக்கு உதவு, தண்ணீர் கொடு, வெள்ளம் கொடு, வசதி இல்லையா உதவு, கோடியை சேர்த்திருக்கியா புண்ணியம் இல்ல, அதன் மூலமா ஜக்காத்தை கொடு, ஏழைகளுக்கு பண்ட கொடு, உன்னுடைய பொருளாதாரத்தின் மூலமாக மற்றவர்களை வாழவை. இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகள்.